கறி போடுவான்ப்பா.
நல்ல கழிவுடா.
அந்தாண்ட கொடு, அந்தாண்ட கொடு.
சே.
நீங்க பாருங்க.
நான் சூடு தாங்க முடியாது.
இந்த அந்த அந்தாண்ட கொடு.
மாமாட்ட கொடு, மாமாட்ட கொடு.
எனக்கு பார்க்க தெரியாது உங்க டேஸ்ட் நமக்கு தெரியாது.
ஆமாம், நீங்கள் உங்களுக்கு என்ன டேஸ்ட்டில் கறி மாமா பாருங்க, அது மட்டும் பாருங்க.
கறி வந்துட்டா அந்தாண்ட கொடு.
நம்ம டேஸ்ட்டு
அந்தாண்ட கொடு. கறி வந்துட்டான்னு பாருங்க.
கொஞ்சம் கிடக்கணுமா?
வெந்துட்டு நான் சாப்பிட்டு.
ம், நான் ஒரு 5 நிமிஷம்.
தீக்குச்சியை காலி பண்ணாத, ஓலையை போடு. ஓலையை அள்ளி போன கொண்டா.
அதாச்சு இந்த ஊரில் இன்னைக்கு மதியம் நைட்டு
இலைய பத்தியா?
இல்லை, ஒரு சின்ன இதுலையாவது கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிடுறாங்க. கையை கழுவிட்டு
மறக்குமா நெஞ்சம்.
இங்கே கண்ணு கண்ணெல்லாம் வெளியே வந்து நிற்கி மறக்குமா நெஞ்சம்.
கேமரா பாரு, இங்க தெளிவா பாரு. அதான் இது வேறு தான் ஐபோனுங்குது.
ஐபோன் இப்போ 3500 உனக்கு ஐபோன் ரெடி.
ஆமாம், நீ தந்துட்டா வேலை முடிஞ்சு.
இதே கேமராலே
நல்ல கழுவுடே, ஒரே அழுக்கு.
ம், என்னது?
நல்ல கழுவு, அழுக்கு.
தட்டு.
இல்லை வேண்டாம்.
கையை கழுவ.
எதுல தான் தர? அதான் பார்க்கேன்.
இந்த இந்த சாப்பாடு சட்டி இருக்குல்ல, அதில் கொஞ்சம் கையன்.
என்ன ரொம்ப வேண்டாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு
துணியை சட்டி பிடிக்க துணி எடுத்துந்தியா?
ஏன்டி கேட்டேன்?
சட்டை கலத்து.
அது அங்கிட்டு இரு கொஞ்சம்.
சட்டியை கொஞ்சம் லைட்டாக மேலே லைட்டாக மட்டும் இல்லை, ரொம்ப இழுக்கிற. ஆ போதும்.
தாளிச்சு
என்ன சொல்ல?
நம்மெல்லாம் அப்பவுமே
அதே அந்த
ம்.
அப்படில்ல. கருவேப்பிலை இழுங்கையில, கருவேப்பிலை இழுங்கையில
அண்ணா கருவேப்பிலை போதும், ரொம்ப வேண்டாம், போதும்.
கருப்பு ரொம்ப
விட்டா
அது அது எடுத்து சட்டி அது
இதை
எவ்வளோ
எடுத்துட்டாங்க.
உள்ள போடு.
இழுங்கலாம் அடிச்சு விடு.
அதை
இல்லை கருவேப்பிலை இழுங்க சொன்னா எவ்வளோ வேணுங்க?
மல்லி இப்போ போட போற.
நான் எதை வேணுமா போகணும்.
எங்கேயாச்சும் இருக்கட்டா?
ம்.
என்னடா
இரு வரேன்.
போகிற பூரா தெரியும்.
அது வேற இருக்காங்க.
போட்டா?
தீய கோயிங்கள ஒரு ஆளு.
ஆ
ம் போதும்.
இதான்
நான் இன்ஸ்டாகிராம் போனேன்னு என்ன என்ன
இன்னைக்கு ஒரு பிடி.
இன்னைக்கு ஒரு பிடி, எல்லாரும் வாங்க. மாமா எப்பப்ப ஷூட் பண்ணிவிடுவோம்.
பொடி என்ன பொடினா
அவன் சொன்னல அவன் அன்னைக்கு.
ம்
பத்தா பறக்க பண்ணத்தாம அது அது ஒரு டேஸ்ட்டு.
ஆ
நம்ம ருசியாக பண்ணோம்னா டேஸ்ட் இருக்காது.
ம் அதான்
ஓ
ஆ பத்தா பறக்க பண்ண டேஸ்ட்டு, அது ஒரு தனி சுகம்.
தம்பி ரெண்டா வீட்டில் போதுங்களா?
அதில் என்ன என்ன பாக்கெட்டுங்க?
என்ன பாக்கெட்டு
ரெண்டா வீட்டில் போதுங்களா?
இல்லை இல்லை, சின்னதா விட்டு.
ஆ அது சின்ன சின்னதாக போடுங்க போதும்.
அவிஞ்சிரும் அவிஞ்சிரும்.
ஆ
என்ன ரொம்ப வேண்டாம்ல.
ஒரு இடத்துக்கு கூட போயாச்சுன்னு சொல்லி சொன்னா நம்மளால முடிஞ்சது செய்து கொடுத்துட்டே.
ம்
எனக்கு தெரியாது அதெல்லாம் பார்த்துட்டு கூடாது.
ம் ம்
வெங்காயம் உரிக்க தெரியுமா? செய்திட வேண்டியதான். சமைக்க சொல்லு நமக்கு தெரியும்,
தெரியாது.
போடும்போது தூக்கி போடணும்.
திரைச்சிருவேன்.
ஆ கவிதை கவிதை.
ஏன் வந்துட்டு கையிலே வச்சுருவாங்க.
இந்தா என்ன கை விரல் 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 விட்டுறாம.
இல்லை கொஞ்சம் மூடி வச்சு கொஞ்சம் பிடிச்சிட்டா.
ஆ ஆ அப்படி எடுத்துக்கோங்க இன்னைக்கு.
ஏறு மூடி வச்சு
அந்த அந்த தண்ணி ஆயிடுமாக்கா, அந்த தண்ணி உள்ள கூடாது.
அப்படி ஆகி குடி நம்ம குடி
இந்தா நேற்றுக்கே கழுவுன
கொண்டா, அப்படி வடிக்காண்டாயா கொண்டா.
ஒரு அவசியம் இல்லை, அதுவும் ஒரு டேஸ்டாக இருக்கும். அள்ளி போட்டுருவோம். அதான் கறி போடுவான்ப்பா.
நல்லா கழுவிருக்கான்.
5 திருப்புகள் இருக்கான் உட்கார்ந்துருந்து.
அது பிடிக்காதுப்பா, அது அந்த லெவலில் இதாகாது.
தீ இருக்கா?
இதானே.
இது கிலோ வச்சு
ஊதுல ஊதுல இல்லை
ஒரு ரெண்டு போதும்.
போதும்.
நான் இதையும் தூக்கி போடு. நான் இதெல்லாம் எரியும், டப்புன்னு பிடிக்கும். இந்தா.
இந்தா. அதுல இன்னும் ஒரே ஒரு மட்டை மட்டும் இருக்கா, நான் இங்கிட்டு இருந்து வச்சுக்கிறேன்.
மங்களம் மங்களம்.
ஏன் இத்தனை மட்டை இருக்குல்ல? ஒரு அதான் பிடிச்சிக்கல. அப்படி மட்டை தான், மட்டை தான் இறக்கிட்டு இருக்கு.
பேக் கேமரால இல்லை அப்படிங்கயா?
இது காஞ்சி போய் தானே இருக்கு, ஈரமா இருக்கா?
ஆமாம்,
கழுவிடுவோமா? பேசணும். வணக்கம்.
இல்லை என்ன பண்ணுது? செத்த பையல நார பையல.
இல்லை என்ன பண்ணு செத்த பயல, கறியை ஒழுங்கா இல்லை அடுப்ப ஒழிச்சிட்டு.
மூடி போடணும்.
ஒரு சைடாக பிடிக்கா, ரெண்டு சைடு கரெக்டாக
ஆமாம்,
பானையும் ஒரு சைடு அந்த சைடு இருக்கு, இறங்கி இருக்கு.
பிடிக்கும்.
இங்கே இந்த சைடு மாமா சைடில். என்ன மாமா
அடியோட கிண்டி விடுப்பா. அப்படின்னாலும் அடியில் உள்ளது மேலே கொண்டா.
பிடிக்க மாட்டேங்குது.
ஆ
என்னையில அவ்வளோ தட்டினா வட்ட முடியா?
தான் இருக்கு.
ரைட்டு ரைட்டு.
நல்லவளை குடி. என்ன ஒரு பாக்கெட் இருந்தேன் நல்லவளை குடி. போதும், வந்து
அதெல்லாம் எடுக்கலாம், இங்கே எடுத்தா போதும்.
இப்போ ஆரம்பத்தில் போட்டியா போடலையா?
போடவே இல்லை.
போடவே இல்லை.
போதும், பத்ததுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க.
போடுமா, போடு, கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு, கூட கொஞ்சம் போடு.
கூட கூட கொஞ்சம் போடு, கூட கொஞ்சம் போடு, போடு போடு, ஒன்றும் செய்யாது, போடு.
போமா,
சரி, போதும் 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 போதும்.
ஆ போதும்.
பத்ததுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. சரி எந்திருக்கும்.
ம்.
மசாலா சேர்க்கணுங்களா?
அந்த கூட, அந்த நண்டு கூட.
சே, நான் சூடு தாங்க முடியாது.
என்ன நீங்க பாருங்க. இந்த அந்த அண்ணன்.
எனக்கு பார்க்க தெரியாது.
மாமாட்ட விடு, மாமாட்ட விடு.
உங்க டேஸ்ட் நமக்கு தெரியாது.
ஆமாம், நீங்கள் உங்களுக்கு என்ன டேஸ்ட்டில் வைக்க கறி மாமா பாருங்க, அது மட்டும் பாருங்க.
கறி வந்துட்டான்னு மட்டும் பாருங்க. அண்ணன் கூட.
நம்ம டேஸ்ட்டு
அந்த நண்டு கூட. கறி வந்துட்டான்னு பாருங்க.
அடியில் என்ன?
கொஞ்சம் கிடக்கணுமோ?
வெந்துட்டு நான் சாப்பிட்டு
ம், நான் ஒரு 5 நிமிஷம்.
வந்துட்டான்டா திருத்ததுக்கு எழுத்த.
ம்
தள்ளுபடி கூடுதல்.
ம்
இது என்ன உள்ள
அடுப்பு வச்சுருக்கணும்.
வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
போயிடும்.
செட் ஆயிடுவானா? ஆஹா, செட் ஆகாது, வாய்ப்பே இல்லை.
ஆ, அதான் அவங்க சொன்னாங்க.
கழனி மலையில ஒன்றும் மனையில உங்க பாட்டுக்கு தண்ணி.
அந்த காரியம் யாரு செய்வா? நமக்கு நம்மளால முடிஞ்சது அவ்வளவுதான் முடியும்.
அரிசியை தட்டி போட்டாச்சு.
கழுவுதெல்லாம் அது வேற டிபார்ட்மெண்ட்.
ஊத்துறா, தண்ணி ஊத்துறா.
உனக்கு சூச்சை மொத்தம் தெரிஞ்சாச்சுன்னா முடிஞ்சு போச்சுக்காரு.
ம்.
விடப்பா, ஏதோ ஒரு 2-3 மணிக்காவது கஞ்சியா குடிச்சிட்டு போவோம்.
போதும்டா போதும்டா போதும்டா, இல்லை போதும்டா.
உள்ள கஞ்சியா இழந்தாச்சு.
ஒரு மூடி மட்டும் தூக்கி போடு. ஒரு மூடியை தூக்கி போடு.
இதுக்கு ஒரு மூடி இருந்துச்சுல,
இந்த அந்த மூடி தான் தூக்கு.
இல்லை
அந்த இருக்கு, அந்த இருக்கு, அந்த இருக்கு.
அந்த அந்த
கீழே தட்டி தொடச்சியா.
அம்மா.
வரல.
இந்த ரெண்டு சைடில் உள்ள மட்டையும் உள்ள தள்ளி விடுங்க. என்ன அப்படி போயிடுங்க. இல்லை, நான் உரிச்சுக்கிட்டு அதில் வச்சிருந்தேன். அதில் வச்சிருந்தேன் தம்பி. அதில் பாரு.
இது வெட்டவா
லைட்டாக ஒரு முனை மட்டும் விட்டு கறி வைக்கிறதுக்கு மட்டும்.
என்னடா
ஆமாம்,
தம்பி? எதுல வெட்ட சொல்லுத? பாதி வெட்ட சொல்லவா?
பாதி, ஆமாம் பாதி
பாதி
இது இப்படி வெட்ட சொல்லவா?
வெட்டு, ஒரு சைடை மட்டும் விட்டு போதும்.
வேண்டாம், ஒரு சைடை வெட்டி வேண்டாம்.
இன்னைக்கு ஒரு புடி.
கேட்டியா?
ஆ
ரைட்டு, எல்லாம்
வலி வலி குழம்பு இருக்குல்ல.
வலிச்சிட்டோம் வலிச்சிட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சு.
ரைட், அவ்வளோதான்.
ம்,
மொத்தமாக வரவில்ல.
வேற
இதில் கொஞ்சம் சோறு போடு. இதில் கொஞ்சம் சோறு போட்டா எனக்கு
அவ அந்த இதில் பண்ணு.
ஒரு பிடி போடு. போ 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 போ. ம், ஏ அப்பா.
சுடுது, கொதிக்கு.
டேய், குழம்பு வேணா விட்டு பிரசிக்க வேண்டாம்.
இந்த இல்லை, அங்கே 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 ஒன்று.
இல்லை, ரொம்ப
கை வைங்க, கை வைங்க, என்ன பண்ணு.
அதிகமான
மறக்க முடியாதுல்லடா இதெல்லாம்.
யாரு?
ஏன் ஓடறப்போ என் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு.
ஆ.